ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய அற்புதமான இரண்டு ஆசனங்கள் புஜங்காசனம், பறவை ஆசனம். மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கு அடிப்படை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா முதுகுத்தண்டு. இந்த முதுகுத்தண்டை திடப்படுத்தக்கூடியதுதான் யோகாசனத்தின் மகிமைகள். அப்ப முதுகுத்தண்டு சீராக இயங்க செய்யக்கூடிய அற்புதமான ஒரு ஆசனம் புஜங்காசனம். இந்த ஆசனம் செய்யும் பொழுது இதயம், நுரையீரல், கிட்னி, சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல் அனைத்திற்கும் நல்ல சக்தி கிடைக்கின்றது. உடலில் கழிவுகள் சரியாக வெளியேறும். அப்போ மனிதனுடைய முக்கியமான உறுப்பு, எல்லா உறுப்பும் முக்கியதான், அதுல நுரையீரல், லங்ஸ்ன்னு சொல்றாங்க. Right side, left side lungs, வலது பக்க இடது பக்க நுரையீரலுக்கு நல்ல சக்தியை கொடுக்கின்றது. இந்த புஜங்காசனத்தை பத்து வினாடிகள் மூன்று முறை காலை மாலை பயிற்சி பண்ணாலே போறோம். நம்ம உடல்ல நுரையீரலுடைய இயக்கம் மிகச் சிறப்பாக இருக்கும். ஆஸ்மா, சைனஸ் வராமல் வாழக்கூடிய அற்புதமான ஒரு ஆசனம். இந்த ஆசனத்தை முதுகுத்தண்டு அறுவை சிகிச்சை செய்தவர்கள், ஹை ப்ரெஷர் உள்ளவங்க, கிடினஸ் உள்ளவங்க இந்த ஆசனத்துக்கு முயற்சி செய்ய வேண்டாம். அதே மாதிரி இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவங்க தக்க ஆலோசனை பெற்று நேரடியாக பயிற்சி பண்ணிக்கோங்க. ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்க தாராளமாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். மாணவ செல்வங்கள் அழகாக பயிற்சி பண்ணலாம். அவர்களுக்கு மிக சுறுசுறுப்பும் உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடியது. பெண்களுக்கு இந்த ஆசனம் அற்புத பலனை கொடுக்கக்கூடியது. பெண்களுக்கு வரக்கூடிய அனைத்து மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். ஸோ பெண்கள், மாணவிகள் படிக்கும் பொழுதே இந்த ஆசனத்தை கற்றுக் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்கு மாதவிடாய் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனை வராமல் வாழலாம். அடுத்து நம்ம என்ன ஆசனம் பார்க்க போறோம்? பறவை ஆசனம். இந்த பறவைகள் நம்ம வந்து உலகத்துல நிறைய பறக்கதற்கு பறக்கணும் அப்படின்னு சொல்றோம். அதாவது பணத்திற்கு சம்பாதிப்பதற்காக பறக்கின்றோம், நன்றாக சாப்பிடணும் அப்படின்னு பறக்கின்றோம். இதெல்லாமே நாம ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு பறந்து செல்கின்றோம். முதல் பறவை ஆசனம் தான் நமக்கு முதல்ல பறக்கணும். நம்ம உடம்புல ஆரோக்கியம் நன்றாக முழுமையாக இருக்கணும் அப்படின்னா இந்த பறவை ஆசனத்தை தினமுமே காலை மாலை இருவேளையும் இரண்டு முறை பிராக்டிஸ் பண்ணுங்க. தலை முதல் கால் வரை அனைத்து நரம்பு மண்டலங்களுக்கும் நல்ல சக்தி கிடைக்கும். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். சிறுகுடல் பெருங்குடலுடைய இயக்கம் சீராக இருக்கும். மலச்சிக்கல் வராது. கண்கள் நன்றாக இயங்கும். முதுகுத்தண்டு சீராக இயங்கும். பெண்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கின்றது. சுகர் நிச்சயமாக கட்டுக்கோப்புக்கு வரும். சின்ன வயதிலிருந்தே பிராக்டிஸ் பண்ணிட்டேன்னா சுகர் இல்லாமலே நம்ம சிறப்பாக வாழ முடியும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம்.
நேயர்களே, இப்போ புஜங்காசனம் பார்க்க போறோம். இது குப்புறப்படுத்து செய்யக்கூடிய ஒரு ஆசன நிலை. இந்த ஆசனம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். முதுகெலும்பு நேராக இருக்கணும். ஒரு ஐந்து வினாடி மூச்சில் கவனம் செலுத்துங்கள். பொறுமையாக கண்களை ஓபன் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஆசன நிலைக்கு பார்ப்போம். முதல்ல பொறுமையாக குப்புறப்படுத்திக்கோங்க. கை வந்து ஜஸ்ட் கிட்ட வச்சிருக்காங்க, பொறுமையா பார்த்துக்கோங்க. கையில ஒரு சின்ன அழுத்தம் கொடுக்குறாங்க. இப்போ மெதுவா ரைஸ் பண்ணுங்க. மூச்சு உள்ள இழுத்துட்டே one two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை பண்ணுறாங்க. கை வந்து ஜஸ்ட் கிட்ட வச்சிருக்காங்க. கையில் ஒரு சின்ன ப்ரெஷர் கொடுக்குறாங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. Five second normal breathing. இப்போ பறவை ஆசனம். ரெண்டு கையும் முதல்ல முன்னாடி வச்சுக்கோங்க. பிரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ மெதுவாக கை ரைஸ் பண்ணுங்க, கால் ரைஸ் பண்ணுங்க, தலை ரைஸ் பண்ணுங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டென் செகண்ட் நார்மல் பிரீத்திங், சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. மீண்டும் ஒரு முறை பண்ணுறாங்க. மெதுவாக ரெண்டு கையை ரைஸ் பண்ணுங்க, கால் ரைஸ் பண்ணுங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு டென் செகண்ட் நார்மல் பிரீத்திங். நேர்களே, இப்போ நாம புஜங்காசனம் பார்த்தோம், பறவை ஆசனம் செயல்முறை விளக்கத்தை பார்த்தோம். சார், நம்ம அடிக்கடி சொல்வது எதுக்கு இந்த மாதிரி பறக்கிறீங்க அப்படிம்பாங்க பாருங்க. முதல்ல ஆரோக்கியத்திற்காக பறங்கள். பறவை ஆசனம் செய்ய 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 உடலில் ஆரோக்கியம் நன்றாக கிடைக்கும், மனதில் அமைதி கிடைக்கும், உற்சாகமாக இருக்கலாம், சுறுசுறுப்பாக இருக்கலாம். நீங்கள் இந்த இரண்டு ஆசனம் செய்வதற்கு எடுத்த நேரம் ஒரு நிமிடம் கூட கிடையாது. பத்து வினாடி மூன்று முறை, பத்து வினாடி மூன்று முறை, அவ்வளவுதான். இவ்வளவு அற்புத பலன்கள் கிடைக்கின்றன. இன்றைய பரபரப்பான உலகத்துல நிறைய ஆசனங்கள் செய்ய முடியல அப்படிங்கிறவங்க அழகா புஜங்காசனம், பறவை ஆசனம் பிராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு பத்து ஐந்து நிமிடம் அப்படியே கண்களை மூடி ரிலாக்ஸா இருங்க. உடல் முழுக்க ஆரோக்கியம் கிடைக்கும். ஆஸ்மா சைனஸ் நீங்கி நுரையீரலுடைய இயக்கம் மிகச் சிறப்பாக இருக்கும். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.